ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு மேட்ச்னா வந்து அக்செப்ட் பண்ணலாம் ப்ரோ. ஆனால் வந்து எல்லா மேட்சுமே இந்த மாதிரி வந்து பண்ணால் என்ன பண்ணுறது? ரசிகர்கள்லாம் வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க நம்ம virat kohli மேலே. இன்னொரு புறம் அவர் போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் கிளாஸ் மேலே அதேமாரி வந்து அவுட் ஆனோன்னா கத்துறது, இந்த மாதிரி தான் அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. Virat Kohliக்கு இந்த அஞ்சாவது டெஸ்ட்டு நல்லா போகும் அப்படின்னு ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அவர் வந்து சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்தார். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பதினேழு ரன்னுக்கு வந்து ஆட்டம் இழந்தார். அப்போ அவர் பதினேழு ரனில் அவுட் ஆனது பிரச்சனை இல்லை. ஒரே மாதிரி ஆஃப் சைடில் போகிற பாலை வந்து அடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதே மாதிரி அவுட் ஆனது தான் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு ரசிகர்களுக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து மோசமாக Virat Kohliயை வந்து பார்த்ததே கிடையாது. அதுவும் வந்து போலந்து ஓவரில் தொடர்ந்து virat kohli வந்து சொதப்பிக்கிட்டே வந்திருக்காரு. ஒரே மாதிரி கரெக்டாக ஸ்லிப்பில் நிற்க வைப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி போலந்து வந்து பால் போடுவார். அந்த பாலை டச் பண்ண virat kohli try பண்ணுவார், பேட்டில் பட்டு எட்ஜ் ஆகும், கேட்ச் பிடிப்பாங்க. இதே மாதிரி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ அந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சு ஃபஸ்ட்டு இன்னிங்ஸு நம்ம ஆஸ்திரேலியா பேட் பிடிக்கிறப்ப பும்ராவுக்கு வந்து இன்ஜரி ஆயிருக்கும். உடனே அவர் வந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து பெரிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக டீம் வந்து யாரை நம்பியிருக்கு அப்படின்னா நம்ம பும்ரா பும்ராவை தான் வந்து நம்பியிருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு வந்து இன்ஜரி ஆணுச்சு அப்படின்னா அவ்வளோதான், மொத்த சோழியும் வந்து முடிஞ்சது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ வந்து பும்ரா வந்து போயிட்டார். அவர் வந்து பாதியிலே வந்து விலகிட்டார். விலகிட்டாருன்னா மருத்துவமனைக்கு போயிட்டார். அந்த சமயத்தில் virat kohli பார்த்தீங்கன்னா அவருடைய பொறுப்பை வந்து கையில் வந்து எடுத்துக்கிட்டாரு. கடைசியில் ஒரு நாலு விக்கெட் வந்து virat kohli கேப்டன்சியில் தான் வந்து விழுந்திருக்கும். ஒரு நூற்றி அறுபது ரன்னுக்கு ஓரளவு ஆஸ்திரேலியா வந்து ஸ்ட்ராங்காக தான் வந்து இருந்தாங்க. ஆனால் வந்து இறுதியில் வந்து நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கே ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. அந்த சமயத்தில் virat kohli உள்ளே வந்தார். நிதிஷ் ரெட்டி, சிராஜ் இவங்களெல்லாம் வந்து அவங்களெல்லாம் வந்து ஒரு மோட்டிவேட் வந்து பண்ணார். சிராஜ், நிதிஷ் ரெட்டி கடைசி நேரத்தில் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்தாங்க. இந்த கேமில் நிதிஷ் ரெட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் வந்து கிடச்சிருக்கும். சிராஜுக்கு வந்து மூணு விக்கெட் வந்து கிடச்சிருக்கும். பும்ரா வந்து பத்து ஓவர் மட்டும்தான் வந்து போட்டிருப்பார் ஃபஸ்ட் இன்னிங்ஸில். அதோடு அவர் வந்து கிளம்பியிருப்பார். அப்போ வந்து virat kohli வந்து கேப்டன்சியை அவருடைய கையில் வந்து எடுத்துக்கிட்டார். rohit sharma ஆடவே இல்லை. கேப்டனாக இருந்த பும்ராவும் வந்து இன்ஜரினால வெளில போனதுனால திரும்ப பொறுப்பு வந்து த கைக்கு வந்தோடனே virat kohli வந்து ரொம்ப உற்சாகத்தோடு வந்து கேப்டன்சி வந்து பண்ணார். ஒரு ஒரு பந்துக்கும் வந்து பவுலர்ஸை போயிட்டு வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே வந்திருந்தார். ரிசல்ட் வந்து ஆஸ்திரேலியாவில் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து விழுந்துச்சு. அப்போ வந்து virat kohli வந்து ஃபார்முக்கு வந்துட்டார். பழைய கோலி வந்து திரும்பிட்டார். பேட்டிங்லேயே அதே மாதிரி வந்து ஒரு ஃபிஃப்டியோ ஒரு செஞ்சுரியோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா திரும்பவும் வந்து ரெண்டாவது இன்னிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து சொதப்பலான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துருக்காரு. ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து virat kohli தான் இப்போதைக்கு வந்து ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆனது. ஏன்னா jaiswal வந்து இருபத்தி ரெண்டு பந்த் இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருப்பார். kl rahul பதிமூணு ரன் அடிச்சிருப்பார். ரெண்டு ஓப்பனர்ஸுமே போலந்து ஓவரில் வந்து போல்ட் ஆயிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே தொடர்ந்து வந்து நமக்கு வந்து ஷாக்கை கொடுத்துட்ருக்காங்க. போலந்து வந்து மிரட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. இன்னொரு புறம் வந்து சுப்மன் கில் வந்து புது பிளேயர் ஓவர்லலாம் வந்து அவுட் ஆகுறாரு. வெப்ஸ்டர் இவர் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து இந்த அஞ்சாவது கேமில் தான் டெபியூட் வந்து பண்ணார். பேட்டிங்கில் ஃபிஃப்டி போட்டார். பவுலிங்கில் கில்லோட விக்கெட் எடுத்துட்டார். அடுத்து virat kohli பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பந்தில் ஆறு ரன், அதே மாதிரி தான் ஒரே மாதிரியான பால் கரெக்டாக ஆஃப் சைடில் போடுறாங்க. கரெக்டாக வந்து ஸ்மித்தை வந்து ஸ்லிப் நிற்க வச்சிடறாங்க. ஸ்மித்தெல்லாம் வந்து பெருசாக கேட்சை மிஸ் பண்ண மாட்டார். ஒரே மாதிரி பாலை போட்டு ஆள் அசால்ட்டாக வந்து தூக்கிடுறாங்க. அப்போ அந்த சமயம் அவுட் ஆன உடனே அதை தாங்கிக்க முடியாமல் கிரவுண்ட்லேயே பயங்கரமாக virat kohli கத்திருப்பார். அதோட மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்து அங்கே இருக்க கண்ணாடியை உடைக்கிற அளவுக்கு வந்து தன்னோட கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. கோவத்தை பேட் மூலமாக வந்து காட்டாமல் இந்த மாதிரி விஷயத்தால தான் virat kohli தொடர்ந்து வந்து பண்ணிகிட்ருக்காரு. நன்றி.